யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் எலிக்காய்ச்சல் நோயினால் இதுவரை 58 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களிலே பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் 24 பேரும், கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் 24 பேரும், மருதங்கேணி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் 6 பேரும், சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் 4 பேரும் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். இதுவரை இந்த காய்ச்சலினால் யாழ்ப்பாண மாவட்டத்திலே 6 இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. ஒரு இறப்பு முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்தவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே உயிரிழந்திருக்கின்றார். இந்த நோயாளர்களிடமிருந்து இந்த காய்ச்சல் எந்த வகையானது என்பதை உறுதிப்படுத்துவதற்காக பெறப்பட்ட குருதி மாதிரிகளை நாங்கள் கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு அனுப்பியிருந்தோம். அவர்களிலே 3 பேருக்கு இந்த எலிக்காய்ச்சல் இருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த காய்ச்சல் பரவி வருகின்ற இந்த பிரதேசங்களிலே யாருக்காவது காய்ச்சல் ஏற்பட்டால், அது ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் உடனடியாக அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு செல்லுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்றால் அண்மை காலத்திலே நாங்கள் அவதானித்த இறப்புகளில் பெரும்பாலான இறப்புகள் காய்ச்சல் ஏற்பட்டு 5-6 நாட்களுக்கு பின்னர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்கள் மத்தியிலே தான் கூடுதலான இறப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே தான் நாங்கள் வலியுறுத்தி கூறுகின்றோம், காய்ச்சல் ஏற்பட்டு 1-2 நாட்களுக்குள்ளே உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். தற்போது வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்படுகின்ற நோயாளர்களை அவதானிக்கும் போது பெரும்பாலானவர்கள் காய்ச்சல் ஏற்பட்டு 2-3 நாட்களுக்குள் உடனடியாக அனுமதிக்கப்படுகின்றார்கள். தற்போது இந்த காய்ச்சலுக்கு தடுப்பு மருந்துகள் வழங்கும் பணிகளும் ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக இந்த ஆபத்து இலக்கினராக வயல்களிலே சேற்று நிலங்களில் வேலை செய்கின்ற விவசாயிகளுக்கு விவசாய திணைக்களத்தின் உதவியோடு கிராம மட்ட விவசாய குழுக்கள் மூலம் தடுப்பு மருந்து வழங்கும் பணிகளை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். அதே போன்று கடல் நீர் ஏரிகளிலே மீன்பிடி தொழிலிலே ஈடுபடுபவர்களுக்கும் இந்த தடுப்பு மருந்து வழங்கப்படுகின்றது. இதனை விட துப்புரவு பணிகளிலே ஈடுபடுகின்ற குறிப்பாக உள்ளூராட்சி மன்றங்களைச் சேர்ந்த துப்புரவு பணியாளர்களுக்கும் இந்த தடுப்பு மருந்துகளை தற்போது நாங்கள் வழங்கி வருகின்றோம். இந்த பரம்பலை ஆய்வு செய்து நமக்கு அதை கட்டுப்படுத்துவதற்கான ஆலோசனைகளை வழங்குவதற்காக மத்திய சுகாதார அமைச்சின் தொற்று நோய் தடுப்பு பிரிவிலிருந்து விசேட வைத்திய நிபுணர் குழு ஒன்று நேற்று யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு வருகை தந்திருந்தது.
அவர்கள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கும் பருத்தித்துறை கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரிகள் பணிமனைக்கும் சென்று தங்களுடைய ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தார்கள். மேலும் அவர்கள் சில பிரதேசங்கள், குறிப்பாக பாதிக்கப்பட்ட நோயாளர்கள் இனங்காணப்பட்ட சில பிரதேசங்களுக்கும் நேரடி கள விஜயங்களை மேற்கொண்டிருந்தார்கள். இதற்கு மேலதிகமாக மேலும் ஒரு விசேட வைத்திய நிபுணர் குழு ஒன்று கொழும்பு தொற்று நோய் தடுப்பு பிரிவிலிருந்து இன்று வருகை தர இருக்கின்றார்கள். அவர்களும் நாளை முதல் இந்த கள ஆய்வுகளை மேற்கொள்ள இருக்கின்றார்கள். அவர்களது ஆய்வின் முடிவிலே இந்த பரம்பலை கட்டுப்படுத்துவது சம்பந்தமான ஆலோசனைகளை எங்களுக்கு வழங்க இருக்கின்றார்கள். மேலும் இந்த எலிக்காய்ச்சல் நோயை சிகிச்சை வழங்குவதற்கும் அதுக்கான தடுப்பு மருந்தாக பாவிக்கின்ற மருந்துகள் எங்களுக்கு தேசிய மருந்து வழங்கல் பிரிவினாலே வழங்கப்பட்டிருந்தது. இன்று காலை அவை எங்களுக்கு கிடைத்தன. யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள சகல சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளுக்கும் இந்த நோய் தீவிரமாக பரவி வருகின்ற பிரதேசங்களிலே இருக்கின்ற வைத்தியசாலைகளுக்கும் இன்று அவை விநியோகிக்கப்பட்டுள்ளன.
ஏற்கனவே 7 பேர் இறந்துள்ள நிலையில் 7 பேருக்கும் எலிக்காய்ச்சல் ஏற்பட்டது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது.
3 பேருக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது,
இறந்தவர்களில் 3 பேருக்கு எலிக்காய்ச்சல்.
உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
தற்பொழுது சிகிச்சையில் இருக்கின்றவர்களுக்கு எலிக்காய்ச்சல் சம்பந்தமான ஏதாவது இது எலிக்காய்ச்சல் என்று உறுதிப்படுத்தப்பட்டிருக்கா? 84 பேர் சிகிச்சையில் இருக்கின்றார்கள்.
சிலருக்கு நாங்கள் பரிசோதனை மாதிரிகளை அனுப்பியிருக்கின்றோம், அதுக்கான முடிவுகளை எதிர்பார்த்திருக்கின்றோம்.
இந்த நோயிலிருந்து தற்பாதுகாத்துக் கொள்ள எவ்வாறான நடவடிக்கைகளை மக்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று கூறுகிறேன்.
ஆம், முதலாவதாக நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம், இந்த காலப்பகுதியிலே வெள்ள நீரிலே பழகுவதை இயலுமானவரை தவிர்த்து கொள்ள வேண்டும். அசுத்தமான நீரிலே நிரம்பியிருக்கின்ற குளங்களிலே குளிப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். விவசாயிகள் இந்த சேற்று நிலங்களிலே அல்லது சதுப்பு நிலங்களிலே வயல்களிலே வேலை செய்பவர்கள் தங்களுக்கு பாதுகாப்பு, தங்களுடைய கால்களுக்கு பாதுகாப்பு அங்கிகளை அணிந்து கொள்வது பொருத்தமானதாக இருக்கும். மேலும் கால்களிலே காயங்கள் அல்லது புண்கள் இருப்பவர்கள் சேற்றிலே அல்லது இந்த சதுப்பு நிலங்களிலே வயல்களிலே வேலை செய்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். மேலும் நாங்கள் குறிப்பிட்டோம், அதாவது சில சந்தர்ப்பங்களில் இந்த அசுத்தமான கிருமிகள் கொண்ட நீரை பருகுவதன் மூலமும் இந்த நோய் ஏற்படலாம். எனவே இந்த காலப்பகுதியிலே கொதித்து ஆறிய நீரை பருகுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கிணறுகளை, இந்த வெள்ள நீரினாலே அசுத்தமான கிணறுகளை இறைத்து அவற்றிற்கு குளோரின் கிரமமாக இடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இதற்கு மேலதிகமாக இதற்கென தடுப்பு மருந்துகள் இருக்கின்றன.
டொக்சிசைக்ளின் என்ற ஒரு மருந்தை நாங்கள் தடுப்பு மருந்தாக பாவிக்கின்றோம். அதை வாரத்திற்கு ஒரு முறை உட்கொள்ள வேண்டும். இந்த ஆபத்து இலக்கினர், ஹை ரிஸ்க் குரூப் என்று சொல்லப்படுகின்றவர்கள், எங்களுடைய இந்த வயல்கள், சேற்று நிலங்கள், சதுப்பு நிலங்கள், வடிகால்களிலே வேலை செய்பவர்கள், குறிப்பாக விவசாயிகள், கடல் நீர் ஏரிகளிலே மீன்பிடி தொழிலில் ஈடுபடுபவர்கள், துப்புரவு பணியாளர்கள், இவர்கள் கட்டாயமாக இந்த தடுப்பு மருந்தை வாரத்திற்கு ஒரு முறை பெற்றுக்கொள்ள முடியும். அவர்களுக்கு அருகாமையில் உள்ள சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளிலே சென்று அதனை பெற்றுக்கொள்ளலாம்.
குறிப்பாக இந்த நோய் தொற்றுக்குள்ளாகிய குடும்ப அங்கத்தவர்கள் எவ்வாறான நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும்?
உண்மையிலே இந்த நோய் ஒரு மனிதனிலிருந்து நேரடியாக இன்னொரு மனிதனுக்கு தொற்றுவதில்லை. ஒரு சுவாச மூலமாகவோ அல்லது நுளம்பு கடி மூலமாகவோ நேரடியாக ஒரு மனிதனிலிருந்து ஒரு மனிதனுக்கு இது தொற்றுவதில்லை. எனவே அதற்கு பயப்பட தேவையில்லை. ஒருவருக்கு நோய் தொற்று ஏற்பட்டால் அவர்களிருந்து இன்னொரு அந்த குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு தொற்றும் என அதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
குறிப்பாக இப்பொழுது பாடசாலை ஓய்வு காலம் என்றபடியால் பெரும்பாலான மாணவர்கள் கிரிக்கெட், ஃபுட்பால் போன்ற விளையாட்டுகளை மைதானங்களிலே விளையாடுகிறார்கள். இந்த காலப்பகுதியிலே மழை வீழ்ச்சியும் இடம் காணப்படுவதனால் அந்த மாணவர்கள் விளையாடக்கூடிய சூழல் இருக்குமா, அல்லது எவ்வாறான அறிவுரைகள் அவர்களுக்கு வழங்கும்?
அதாவது இந்த நோயானது அசுத்தமான நீர், வெள்ள நீர் அல்லது சேறு வயல்களில் இருக்கின்ற அந்த நீர் மூலமாகத்தான் பெறுவோம். ஒரு சாதாரணமான விளையாட்டு மைதானத்திலே தண்ணீர் இல்லை என்றால் அதிலே அவர்கள் விளையாடுவதில் எந்த பிரச்சனையும் இல்லை. குறிப்பாக இந்த பிள்ளைகள் விடுமுறை காலம், பாடசாலை விடுமுறை காலம், அசுத்தமான வெள்ள நீரிலே பிள்ளைகள் விளையாடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும்.
இந்த குறிப்பிட்ட இந்த எலிக்காய்ச்சல் என்ற நோய் வேறு நோய் தாக்கங்களோடு உள்ளவர்களுக்கு வீரியமாக பரவக்கூடிய சந்தர்ப்பம் ஏதும் இருக்கா?
ஏற்கனவே சிறுநீரக பாதிப்பு, ஈரல் பாதிப்பு உள்ளவர்களுக்கு இந்த நோய் ஏற்படும் போது அதன் தாக்கம் அதிகமாக இருக்கும்.
இப்போ அவர்கள் எவ்வாறான இதை பின்பற்றணும்? இதை?
இல்லை, அவர்கள் ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்ட நோய் தடுப்பு முறைகளை பின்பற்றி கொள்ள வேண்டும்.